ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை சோம்பேறி. வாங்கள், இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை சில வரிகளை நாம் கேட்போம், பார்ப்போம். சோம்பேறியின் கைகள் வேலை செய்ய சம்மதியாததினால் அவன் ஆசை அவனை கொல்லும். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்றாம் வசனம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம். சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்? எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். சோம்பேறி தான் வேட்டையாடி பிடித்ததை சமைப்பதில்லை, ஜாக்கிரதை உள்ளவனுடைய பொருளோ அருமையானது. கர்த்தருடைய வார்த்தை அருமையாக சொல்லுது. சோம்பேறியாக இருக்கிறவர்கள் வாழ்க்கையில் செழிப்பாக இருக்க முடியாது. நம் வாழ்க்கையில் சோம்பேறித்தனம் இருந்தால் அவற்றை எல்லாவற்றையும் நீக்கிவிட்டு சுறுசுறுப்பாக செயல்படுவோம். படுக்கை விட்டு எந்திரிப்போம். சோம்பேறியாக இருந்தால் நம்மளுடைய ஆசைகள் இருக்கும். வீடு கட்டணும், கார் வாங்கணும், நகை வாங்கணும், பணம் நிறைய வேண்டும், இன்னும் பல ஆசைகள் நமக்குள்ளே இருக்கும். சோம்பேறித்தனமாக இருந்தால் நாம் நம்முடைய ஆசையை நம்மளை கொல்லும் என்று பரிசுத்த வேதாகமம் தெளிவாக கூறுகிறது. நாம் சோம்பேறித்தனத்தை உதறிவிட்டு படுக்கை விட்டு எழுந்து சுறுசுறுப்பாக காரியத்தை செய்வோம். கர்த்தர் நம்மளுக்கு பலத்தை தருவார், ஆசீர்வாதங்களை தருவார், நம்மளுடைய ஆசைகளை கர்த்தர் நிறைவேற்றுவார். இன்றைய வார்த்தையை கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். விசுவாசிங்கள். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள், லைக் பட்டனை லைக் செய்து விடுங்கள், கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். சோம்பேறி என்ற இந்த தலைப்பு இப்போ இது தற்போது ஷார்ட்ஸில் பதிவாகிறது. இதன் முழு விவரத்தையும் வீடியோவில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. நீங்கள் நிதானமாக பொறுமையாக உங்களுக்கு டைம் கிடைக்க சொல்ல பாருங்கள். மறக்காமல் உங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாங்கள். கர்த்தர் என்னை கொண்டு பல அதிசயமான காரியங்களை செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் எனக்கான சப்ஸ்கிரைபரை தருவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். விசுவாசிகளுக்கு எல்லாம் கூடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தை தினந்தோறும் பேச கர்த்தர் அதுக்கான நேரத்தையும் அதற்கான பலத்தையும்.